என்னென்ன தெரப்பிகள் இருக்கு, இது என்ன பண்ணும்?
கைரோ பிராக்டிஸ், நெட்டி வர்மம்.
அப்படின்னா ஆபரேஷனா?
இது மசில்ஸ் ரிலேட்டட் பெயின்ஸை குறைக்கும், ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பெயினை குறைக்கும். இது சப்போர்ட்டிங் தெரப்பி.
இவங்க ஏன் மேல வயிறு இருக்கா? உட்கார பேசாம.
தமிழ்ல வந்து நெட்டி வர்மம்.
கைரோ பிராக்டிஸ்க்கு எப்படி தமிழ்ல நெட்டி வரைக்கும் புரியுது, வர்மம் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியல.
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
வர்மம்னு ஒண்ணு சேர்ந்துருக்கு. ஏன்னா அது ஒரு வர்மத்தோட வரலாறு ரொம்ப பெருசு இல்லையா?
ஆமா ஆமா, அதுக்கு தானே மச்சான்.
பேஷண்ட்டுடைய எங்க பெயின் இருக்குங்கிறத பார்ப்போம், அந்த பெயினை வந்து ரிலீஃப் பண்ணுவோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
உங்க தெரப்பி என்னது?
மியூசிக் தெரப்பி. ரிலாக்ஸேஷன் வர்றதுக்கு, பிளட் ப்ரெஷர் வந்து ரெகுலேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபிசியோலாஜிக்கல் எஃபெக்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
நம்மளோட மூட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஆங்ஸைட்டி அண்ட் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ சார், அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
One two three four. Slow claps, ஸ்லோவாக கிளாப் பண்ணுவோம்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார். ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
யாருக்காவது ஆங்ஸைட்டி இஷ்யூ இருக்கா?
அங்க என்ன தேடுற? அங்க இல்ல, இங்க.
இவங்களுக்கு இதை சரி பண்றதுக்கு மியூசிக் தெரப்பில என்ன பண்ணலாம்?
நீங்க உங்களை நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரி சாங்ஸ் கேட்பீங்க?
இப்போ ராஜராஜ சோழன் அந்த மாதிரி மியூசிக்.
ராஜராஜ சோழன்.
இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிறது வந்துட்டு அரோமா தெரப்பி.
என்ன ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கான்.
அரோமா தெரப்பி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த வாசனை எண்ணெய்கள் இருக்கு இல்லையா, சோ அதை வச்சு நம்ம வந்து பேச போறோம். மெயினா பார்த்தோம் அப்படின்னா மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ரிலீஃப் கொடுக்கும் சார்.
சூப்பர். சரிங்க.
தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்துட்டு லாவெண்டர் அப்படின்ற ஒரு ஆயில் இருக்கு.
சமூகம் உரபோட்டு.
இது வந்து டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்க்கான ஆயில் சார். இது
இப்ப பல்ஸ் புடிச்சு பாக்குறீங்க.
பல்ஸ் பாக்குறேன் நான்.
டேய் வேமா ரெடி பண்ற.
இப்போ உங்களுக்கு வந்து பஞ்சபூத சக்தின்னு பார்க்கும்போது ஃபயர் எலிமெண்ட் அண்ட் வாட்டர் எலிமெண்ட்னு தெரியுது.
இவ்வளவு பவர்ஸ் எனக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த தடியனு கிட்ட வேலை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா.
இப்போ இந்த நாலு ஆர்கன்ஸோடைய எனர்ஜி லெவல்ஸ் உங்களுக்கு இம்பேலன்ஸா இருக்கு.
என்ன ஸ்கிரிப்ட்ல இல்லாதெல்லாம் பேசுறீங்க கேரக்டர்.
நீங்க அதை அப்படியே உத்து இந்த ஃபோக்கல் பாயிண்ட்ல பார்த்துட்டே இருக்கு.
பாத்ரா
பார்த்துட்டே இருந்தா என்ன கிடைக்கும்?
ஓவர் திங்கிங் தேவையில்லாம பண்ண மாட்டாரு.
இது பேரு சவுண்ட் ஷிப். வீனஸ் அப்படின்ற பிளானட் இருக்கு இல்லையா, அந்த பிளானட்டோட ஃப்ரீக்வன்சியை டியூன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
என்னடா சொல்ற?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
பேசிக்கலி இந்த சவுண்டை கேட்டா பயம் போகும்.
பயம் கொஞ்சம் கொஞ்சமா போகும்.
அன்னைக்கு சோனு மழை பெஞ்சுது.
டேய் சும்மாடா.
கால் இல்லாம வெள்ளை புடவை கட்டிக்கிட்டே ஒரு ஆவி
பின்னால கொண்டாந்து வைப்பாங்க
அப்படின்னு கத்திச்சு.
டேய் சும்மாடா.
ஏதோ தெரப்பி நீங்க கடைசியில பார்த்தா சுந்தர் சி படத்துல கிளைமாக்ஸ்ல வர்ற மியூசிக்லாம் வருது.
சார் இது பேர் ஹேண்ட் பேன் சொல்லுவாங்க.
நல்லா இருக்க.
என்ன கவலைன்னே அவங்களுக்கு புரியாம கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த எமோஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து கிளென்ஸ் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு ரிலீஃப் ஃபீல் பண்ணுவாங்க.
இதெல்லாம் வந்து அப்ரூவ்டே கிடையாது. நீங்க சொல்றது எல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி.
என்ன தொங்கிருச்சு?
எங்களுடைய மெடிசனுக்கு ட்ரையல் போகுது, ஆனா உங்களுடைய வைத்தியத்திற்கு என்ன மாதிரி ட்ரையல் இருக்கு?
சித்தமோ ஆயுர்வேதமோ யுனானியோ அல்ல இது. இதுதான் அவங்க சொல்றாங்க.